வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு எட்டு சிறப்பு ரயில்களின் சேவை அப்படிங்கிறது முடிவடைய இருந்த நிலையில் அதை ரயில்வே ஆனது நீட்டித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. காரணம் கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த எட்டு ரயில்கள் என்னென்ன, என்னென்னைக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது, எங்கிருந்து எங்கே போகிற ரயில்கள் அப்படிங்கிறத தான் நம்ம முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எண்பத்தி ஒன்று கொச்சுவேலி, அதாவது திருவனந்தபுரம் வடக்கில் இருந்து கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய சாலிமார் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின், தமிழகத்தின் வழியாக இயங்கக்கூடிய ட்ரெயின். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது வருகிற டிசம்பர் இருபதாம் தேதியில இருந்து ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஆறு வெள்ளிக்கிழமைகளுக்கு நீட்டித்து அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எண்பத்தி ரெண்டு சாலிமாரில் இருந்து கொச்சுவேலி வரைக்கும் வரக்கூடிய ரயிலானது திங்கட்கிழமை ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின். இந்த ரயிலும் இருபத்தி மூணு பன்னெண்டு அதில் இருந்து இருபத்தி ஏழு ஒன்று வரைக்கும் இருக்கக்கூடிய ஆறு திங்கட்கிழமைகளுக்கு நீட்டித்து அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எண்பத்தி ஏழு திருநெல்வேலியில இருந்து சாலிமார் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய ரயில், வியாழக்கிழமைகளில் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது வருகிற டிசம்பர் பத்தொம்போதிலிருந்து ஜனவரி இருபத்தி மூன்று வரைக்கும் இருக்கக்கூடிய ஆறு வியாழக்கிழமைகளுக்கு நீட்டித்த அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது எண்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய ரயில் சாலிமாரில் இருந்து திருநெல்வேலி வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது ஒவ்வொரு சனிக்கிழமையும் இயக்கப்படுகிறது. வருகிற டிசம்பர் இருபத்தி ஒன்றிலிருந்து ஜனவரி இருபத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஆறு சனிக்கிழமைகளுக்கு இந்த ரயிலானது நீட்டித்து அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது தொண்ணூற்றி அஞ்சு தாம்பரத்தில் இருந்து கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய சந்திராகஜி வரைக்கும் இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது வியாழக்கிழமைகளில் இயங்கக்கூடிய ரயில். வருகிற பத்தொன்பதாம் தேதி டிசம்பரில் இருந்து இருபத்தி மூணாம் தேதி ஜனவரி வரைக்கும் இருக்கக்கூடிய ஆறு வியாழக்கிழமைகளுக்கு இந்த ரயிலானது நீட்டித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது தொண்ணூற்றி ஆறு சந்திராகஜியிலிருந்து தாம்பரம் வரைக்குமே வெள்ளிக்கிழமைகளில் இயக்கப்படக்கூடிய ரயில் வருகிற டிசம்பர் இருபதுல இருந்து ஜனவரி இருபத்தி நான்கு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆறு வெள்ளிக்கிழமைகளுக்கு நீட்டித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது ஐம்பத்தி அஞ்சு போத்தனூரிலிருந்து பரௌனி வரைக்கும் இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது ஒவ்வொரு சனிக்கிழமையும் இயங்கும். கோயம்புத்தூர்லேருந்து இயங்காது, போத்தனூரில் இருந்து இந்த ரயிலானது வருகிற டிசம்பர் இருபத்தி ஒன்று முதல் ஜனவரி இருபத்தி ஐந்து வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது ஐம்பத்தி ஆறு பரௌனியிலிருந்து போத்தனூர் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது செவ்வாய்க்கிழமைகளில் இயங்கும். இருபத்தி நான்கு டிசம்பரில் இருந்து ஜனவரி இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆறு செவ்வாய்க்கிழமைகளில் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயில்களை பயன்படுத்தி நம்ம கொல்கத்தாவுக்கு போகணும் இல்லை பரௌனி போகணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ரயில்களை நம்ம பயன்படுத்தி கொள்ள முடியும். ஆறு வாரங்களுக்கு இந்த சேவை அப்படிங்கிறது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் போய் சேர வேண்டும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்கும் அனைத்து தகவல்களும் சென்று சேரும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அது புதிய ரயில்களாக இருந்தாலும் சரி, அல்லது சிறப்பு ரயில்களாக இருந்தாலும் சரி, அல்லது கோரிக்கைகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே நம்ம சேனலில் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அதே சமயத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண வேண்டியது தான். எல்லோரும் எல்லா தகவல்களையும் பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.